கொழும்பு ஆசனங்கள், கொழும்பு மாவட்டத்தில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை ஆசனங்கள் எந்தெந்த கட்சிக்கு கிடைத்திருக்குன்னு பார்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் கிடைத்திருக்கு. 18 ஆசனங்களை ரெண்டு கட்சிக்கு தான் கிடைத்திருக்கு. அது போக எத்தனை வாக்குகள் செல்லுபடியான வாக்குகள், செல்லுபடியாகாத வாக்குகள், அதை வட்ட வரைவில் இது சம்மந்தமாக இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தோம்னா திசை காட்டிக்கு மொத்தமாகவே 14 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. கொழும்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 14 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு திசை காட்டி தேசிய மக்கள் சக்தி. அதே மாதிரி தொலைபேசி சின்னத்துக்கு 4 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்குது. திசை காட்டி 7,88,636 வாக்குகளை பெற்று 14 ஆசனங்களையும், தொலைபேசி சின்னம் 2,08,249 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும் பெற்றிருக்கு. அதுபோக சிலிண்டர் சின்னம் மற்ற மொட்டு கட்சி எதுக்குமே ஆசனங்கள் கிடைக்கப்பெறவில்லை கொழும்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். இது வந்து வாக்குகளின் அடிப்படையில் எத்தனை ஆசனம், 18 ஆசனங்கள் மொத்தமாக கிடைச்சிருக்கு. இப்போ போடப்பட்ட வாக்குகள் பற்றி பார்ப்போம். போடப்பட்ட வாக்குகள் பார்த்தோம்னா கொழும்புல மட்டும் பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் மட்டும் 17,65,351 வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் 12,11,738 வாக்குகள் போடப்பட்டிருக்கு. 17 லட்சத்தில் 12 லட்சம் தான் போடப்பட்டிருக்கு. அதில் 62,613 வாக்குகள் ரிஜெக்ட் ஆகிருக்கு, செல்லுபடியற்ற வாக்குகள். அதில் 11,49,125 வாக்குகள் தான் செல்லுபடியான வாக்குகள். 11,49,125 வாக்குகள் செல்லுபடியான வாக்குகள். அதில் மொத்தமாக 18 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்குது. திசை காட்டிக்கு 14 ஆசனமும் தொலைபேசிக்கு 4 ஆசனமும். இதை வட்ட வரைவில் கிடைக்கப்பெற்ற வட்ட வரைவில் இருக்குது. என்பிபிக்கு 7,888,636 வாக்குகளும், அடுத்தது தொலைபேசி சின்னத்துக்கு 2,08,249 வாக்குகளும், அதே மாதிரி மற்ற மற்ற கட்சிகள் கிடைக்கப்பட்டது இருக்குது. இந்த ரெண்டு கட்சியும் தான் மொத்தமாக ஆசனங்களை கைப்பற்றியிருக்கு கொழும்பை பொறுத்த வரைக்கும். இதே மாதிரி வேறு மாவட்டங்கள் சம்மந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். கொழும்பில் 18ல் 2 கட்சி தான் 14ம் 4மா எடுக்கப்பட்டிருக்கு. நன்றி.